வணக்கம்ங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தா இருக்கிறவங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல தேங்காய் தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. ஏராளமான விவசாயிகள் கொண்டு வந்திருக்காங்க. புதன்கிழமை காலையில ஏழு மணிலேருந்து தேங்காய் கொண்டு வராங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வர மாதிரி இருந்ததுன்னா மறக்காம தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வர மாதிரி இருந்தால் மறக்காம bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டாந்துருங்க. காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் கொண்டாடலாமுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடோனில் கொண்டாந்து கொட்டிட்டு இருக்காங்க. சாக்குலையும் கொண்டாந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு டெம்போல் போட்டு கொண்டாந்து கூடையில் அள்ளியாந்து உள்ள கொட்டிட்டு இருக்கிறாங்க. நம்ம தேங்காய் சரிங்க, தேங்காய் பருப்பு சரி, தொடர்ந்து நாம் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க நீங்க வந்து மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, அதாவது Erode Nantha's Vlog YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜ்ல பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல மொத்தம் எத்தனை தேங்காய் வந்திருக்குது, தேங்காய் பருப்பு எவ்வளவு வந்திருக்குது, என்ன ரேட்டுக்கு போச்சு, அதிகபட்சம் குறைந்தபட்சம் சராசரி அப்படிங்கிறத முழு வீடியோவுமே நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்க ஸ்கிப் பண்ணாம முழு தகவல் தெரிஞ்சுக்கணும்னா ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு குட்டானா குறிப்பா ஒவ்வொரு குட்டானா போய் தேங்காய் பார்க்க போறோங்க. சைஸ் வரைய தேங்காய் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியா கிடைக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமுங்க.
அப்படியே சார், அப்படி இந்த
மூணு அப்படியே அப்படியே கூட்டிடலாம். அஞ்சாம் நம்பர்
பூரா இதுக்கு போறதுங்க, மார்க்கெட்டுக்கு போற காய், மார்க்கெட்டு காய்ங்க சார்.
இது மார்க்கெட் காய், மார்க்கெட்
மார்க்கெட் காய் வெள்ளை காய்ங்க, குடுமையோட கொண்டு வந்துடுறாங்க.
வெள்ளைக்காய். ஆமாங்க,
ரைட், ஓகேங்க.
நல்ல முகம் காட்டுங்க
இது எத்தனை காய்ங்க சார்? எத்தனை காய்ங்க சார் இதுல?
சார். இது இல்லைங்களா சார்?
ஆ, முந்நூற்றி ஐம்பது காய்ங்க.
இதில் வந்து முந்நூற்றம்பது காய்.
ஓகே.
முந்நூற்றம்பது
முந்நூற்றம்பது காய். ஆ ரைட்டு. அது அப்படியே அதில் வச்சிருங்க சார்.
அப்படியே சாக்கு அதில் வச்சிருங்க. அப்படியே ஸ்டைலு எவ்வளோ இதை கொட்டி விடுங்க.
இது போட்டு விடுங்க.
நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போய் தேங்காய் தேங்காய் பருப்பு பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இங்கே அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல பார்த்தீங்கன்னா காய் சைஸே இயல்பாகவே சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இருக்குங்க. பல சைஸ் சிறுசு வருதுங்க. ஆனால் பெரும்பாலான காய்கள் சிறுசு பெருசு எல்லாமே கலந்துதே வருதுங்க. இருந்தாலும் கூட பெரும்பாலான காய்களோட சைஸை பாருங்களேன், எவ்வளோ பெரிய காயா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குட்டான நம்ம பார்க்க போறோங்க.
இது தனி, இது தனிங்களா? பாக்கு அப்படியே குறுக்கு வச்சு தம்பி பூபதி.
நம்மளுக்கு எத்தனை காய்ங்கண்ணா இருக்கு?
சார் என்ன நூற்றி அஞ்சு வயசு.
நூற்றி அஞ்சுங்களா? சரி,
அறுநூறு அறுபத்தி ஆறு.
நல்லா. அது நம்மளுதானுங்களா?
அது நம்ம
சரி சரி.
ரெண்டு சாக்கு இருக்குண்ணா.
பிரிஞ்சு.
பத்து பதினொன்று
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தேங்காய் கொண்டு வந்தோம்ங்க. ஒரு சாக்கோ ரெண்டு சாக்கோ எத்தனை காய் பத்து காயா இருந்தாலும் கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி கொட்டி சாக்கை சுத்தி வச்சிடறாங்க. சுத்தி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாட் நம்பரை அதுலயே வந்து எழுதி வச்சிடறாங்க. இப்படி வந்து காய் மாறாதுங்க, அடையாளம் மாறாதுங்க. லாட் நம்பர் அப்பத்திக்கப்ப தேங்காய் தேங்காய் இப்போ தேங்காய் கொட்டுறாங்க அப்படின்னா கொட்டுனதையுமே நான் வந்து மேலே வந்து அந்த லாட் நம்பர் வச்சிடுறாங்க. எட்டுங்க, இது பாருங்க ஏழு. அடையாளத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் சாக்கு வச்சிருவாங்க. நான் வந்து பத்து காயாக இருந்தாலும் கொண்டாடலாங்க, பத்தாயிரம் காயாக இருந்தாலும் கொண்டாடலாமுங்க. காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் தேங்காய் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து கொண்டு வரனா காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் கொண்டு வந்துருங்க.
பசூர் புதுப்பாளையங்க, பசூர் தலைவராக இருந்தாங்க.
சரி சரிங்க. வார வாரம் அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், வார வாரம் இல்லைங்க, எங்கள் போடுறப்ப நாங்கள் போடுவோம்.
நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா? ஈரோடு நந்தாஸ் விலாக்னு ஒரு யூடியூப் சேனலுங்க. நம்ம ரேட் ரேட் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்லை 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 போடுங்க.
அன்னூர் ஆமாங்க வந்து நான் முதல்ல எடுத்து போட்ட ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ சார் கூப்பிட்டு இருந்தார் இன்னைக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் பருப்புங்க, எள்ளு, நிலக்கடலை, பருத்தி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நீங்கள் வா, நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்களை ஃபோட்டோவை பார்த்துட்டேன்.
சரி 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 சரி.
டெய்லி போட்டிருக்கீங்களே, அடுத்த நாள் ஃபுல் டீட்டெயிலில் போடுவீங்களே.
ஆமாங்கண்ணா. என்னங்கண்ணா?
அடுத்த நாள் போகிறாம காய் காய்கறி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. அடுத்த நாள் நம்ம பதிவு பதிவு பண்ணிடுவோம்.
ஆமாம் ஆமாம், பேசிட்டு தான் ஞாபகம் இருக்கு.
உங்களுக்கு அது பா நேரில் வாங்காட்டி தெரியல விஷயம்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் அது நான் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க, அன்றைக்கி பண்ணுறாங்க.
அப்படிங்களா? சரிங்கண்ணா. நல்லா ஒரு சந்திரசேகர் சார் நல்லா பண்றாருங்க.
ஆமாம் ஆமாம், அது அது அதுக்கு தான் நேற்று வந்துருந்தாங்க வீட்டுக்குங்க.
ஆறு
ஒரு வாரம் கூப்பிட்டுருக்காங்க.
அப்படிங்களா? வர சொல்லி வந்தாங்களா?
ஆமாம், அவங்க என்ன கூப்பிட்டு அங்கே வரேன்னு நானும் இங்கே வரேன்னு இருந்தேன்.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
அப்புறம் பார்த்தா இப்போ கலக்கா ஆரம்பிக்கிறோம், அதனால் உங்கள் ஏரியா எங்கள் ஏரியா பஸ் விட்டு இந்த பக்கம் வண்டி வாங்கினது நல்லா இருக்கும் சொல்லி, ஆமாம் இங்கே ஆரம்பிக்கிறாங்களாம்.
ஆ சரிங்க. கலக்க ஆரம்பிக்கிறாங்களாங்க? சரி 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 சரிங்கண்ணா.
அதை புதுசாக போட்டுருக்குறேங்க.
சரி, இது இப்போ இது நம்மளுதானுங்க.
ஆமாம்,
பத்து. இது குடுமையோட கொண்டு வந்துருக்கலாம்லங்கண்ணா?
குடும்பம் தான் எடுக்க சொன்னாங்க சொல்லி எல்லாரும் இப்படி போட்டிருக்காங்க. ஃபோட்டோவில்
ஆனா இல்ல இல்ல, இது வந்துங்கன்னா ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி வந்து கசங்கல் காய் வந்து குடுமி எடுத்துடணுங்க.
ஆனா நீங்க யூடியூபர் தானே, உங்களை பார்த்துட்டு தான் நானே இன்னைக்கு வந்தேங்க.
ஆமாங்கண்ணா. இருந்தீங்கன்னா நம்ம குடுமி எடுக்கக்கூடாதுங்க, அது லைனுக்கு போற காய். இப்போ நீங்க சரஸ்வதி நோம்பிக்கு போற டைம்ல கொண்டாந்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு வித்துருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்க பச்சை காய் வந்து குடுமி எடுக்க வேண்டியது இல்லைங்க.
எடுக்க நாங்கள் எப்பவுமே எடுக்க மாட்டோம். இந்த இது எடுத்து இல்லை, அதான் இல்லை எதுவுமே எடுக்க.
எடுக்க மாட்டா. இது எடுத்துடணுங்கண்ணா, இது எடுத்துடணும். காஞ்ச காய் கசங்கல் காய் எடுத்துடணும். ஆனா ஆமாங்கண்ணா. தேங்காய் கொண்டாந்துருக்கீங்களா? எடுக்க வந்திருக்கீங்களா? படுக்க எடுக்க வந்திருக்கீங்க. சரிங்க சரி. ஆமா. ஆ டெய்லி பேச. அப்புறம் அங்கே ஈரோடுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
நான் உங்க யூடியூப்பை பார்த்து தான் இங்கே வந்தேங்க.
சரி சரி. நம்ம ஊருங்கண்ணா?
நான் இங்க பக்கத்துல சிறுமுகை தாங்க.
சிறுமுகை.
ம் காய் எடுக்க வந்தேன்.
சரி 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 சரிங்க. காய் எடுக்க வந்துருக்கிறீங்க.
சரிங்க, நல்லா வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
சரிங்க. ஆனால் நம்மளுக்கு பருப்பும் அரைஞ்சிக்கு மேலே இருக்குங்க. நல்லா நெக்கு பருப்பு ஜம்முன்னு இருக்கு. லேசாக இருக்கு. அங்கே பருப்பு குப்புன்னு இருக்குங்க.
இன்னும் மூட்டை.
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா முந்நூறுண்ணா.
எத்தனை காய்ங்கண்ணா?
முந்நூறுண்ணா.
முந்நூறு காய்.
ஆமாம்
காய் பெருசாக இருக்குங்களா சார்? காய் எத்தனை காய் வருங்க சுமார்?
அண்ணா, காய் ஒரு பதினஞ்சு காய் வருங்க.
பதினஞ்சு காய். காய் கம்மியாக தான் இருக்கு.
காய் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
நம்ம ஈரோடு பக்கமெல்லாம் கொஞ்சம் காய் ஜாஸ்தியாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் ஜாஸ்தியாக இருக்குது.
சின்ன, ஆமாங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா
அந்த மாதிரி இருந்தால் இருக்கு. உங்கள் காய் பெருசாக இருக்குங்களா? ஒரு பாஞ்சு காய். எத்தனை நாளைக்கு ஒருக்கா எத்தனை நாளைக்கு ஒருக்கா தேங்காய் போடுவீங்க நம்மளுக்கு?
ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா.
இங்கே இப்போ இடையில போட்டோம்.
எத் எத்தனை மரம் இருக்குது நம்மளுக்கு?
ஆனால் மரம் நூறு நூற்றம்பது மரம் இருக்குதுங்க.
நூற்றம்பது.
கொஞ்சம் சாம்பிள் கொண்டு வந்தேங்க.
முப்பது சாம்பிள் கொண்டாந்துருக்கிறீங்க. பார்த்துட்டு நம்ம சேனலை பார்த்துட்டு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி. இது பாருங்க, காய் பாருங்க, எல்லாம் ஒரே நேரத்தில் இருக்குது பாருங்க. லாட் நம்பர் மூணு காய் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே நேரத்தில் கசங்கள் காய் ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க. கரெக்டாக மட்டை வாங்கிங்க, குடுமி எடுத்து சூப்பராக கொண்டாந்துருக்காங்க. இதில் ரெண்டாயிரம் காய் ஏனுங்கண்ணா? ரெண்டாயிரம் காய். எப்போ ரெகுலராக அங்கே தான் கொண்டு வரீங்களா?
ம் ஆமாம்,
ரெகுலராக இங்கே தான் கொண்டு வருவீங்களாங்கண்ணா? சரி. குடும்ப காய் எத்தனை காய்ங்கண்ணா அதில்? குடும்ப காய்
எல்லாமே குடும்பம் தான்.
எல்லாமே குடும்பம் தான்.
ஆமாம்.
எல்லாம் மார்க்கெட்டு கொண்டு வர காய் தான். Super super. ரெண்டாயிரம் காயுமே மார்க்கெட்டு கொண்டு வரதான்.
முந்தா நாள் போட்டாங்க, நேற்று உரிச்சு இன்னைக்கு கொண்டு வந்தாங்க.
முந்தா நாள் போட்ட காய் நேற்று மட்டை வாங்கி மட்டை வாங்குற எவ்வளோங்க நாங்கள் நம்ம பகுதியில்?
ஒரு ரூபா பத்து காசு.
ஆ சரி.
இந்த வெள்ளைச்சாக்கில் பிடிக்கக்கூடாது. வெள்ளைச்சாக்கில் பிடிச்சா காய் அருமையாக இருந்துச்சு.
ஏன் சரிங்கண்ணா.
ஒ- ஒரு நாள் நேற்று உரிச்சு சாக்கில் போட்டாங்க இன்னார மத்தியானம்.
சரி சரிங்கண்ணா. இப்போ மட்டை வாங்கினா எதில் கொண்டாடணுங்கிறீங்க?
ஒரு நாள்
மலக்காய் சாக்கு கொண்டா மஞ்சி சாக்கில் தான் கொண்டாடணும்.
மஞ்சு சாக்கில் போட்டணும். ஆமாம், இதில் ஓ நாலு நாளைக்கு வச்சிருந்தா சாம்பல் மாதிரி ஆகி போயிடும்.
ம
ஆறு மாதிரி வெள்ளைச்சாக்கே ஆகாது.
சரிங்கண்ணா. வெள்ளைச்சாக்கே ஆகாது.
இந்த மாதிரி வரக்காய் போட்டுக்கல.
வரக்காய் கொண்டாந்துக்கலாம் வெள்ளைச்சாக்கில்.
இந்த மாதிரி ஆ அதில் போடவே கூடாது.
இதில் இதில் கொண்டாடக்கூடாது இல்லையாங்கண்ணா? இந்த காய் இந்த மாதிரி சாக்கில் கொண்டாடக்கூடாது.
போட்ட எங்காலும் நாலு நாளைக்கு அவுத்து வைக்காம விட்டுட்டோம்னு வச்சுக்க, போட்டுன்னா சாம்பல் மாதிரி.
அவ்வளோதான் வேத்து போயிருங்க. சாம்பல் மாதிரி கலர் கலர் மாதிரி போயிரு. ஓ, நேற்று மட்டும் வாங்கினீங்களா?
ஆமாம்,
பரவாயில்லைங்க.
வேறு இதே மாதிரி சூப்பராக இருக்குது கலரு.
கலர். ஆனால் எவ்வளோங்கண்ணா இடம் வரும்? அதை எடுங்க, கையில் எடுங்க.
இது அறுநூறுக்கு மேலே வரும்.
இந்த காய் இந்த இந்த காய் எவ்வளோ வருங்கிறீங்கடா?
எழுநூறு கிராம் வரும்.
எழுநூறு கிராம் வருங்க.
ம்.
எழுநூறு கிராம் வரும்.
அண்ணா வணக்கம்ண்ணா. வந்தாங்கண்ணா.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது எழுநூறு கிராம் வரும். ஏங்கண்ணா
ஆ வருங்க வருங்க.
ஆவரேஜும் கம்மியாக வரும்.
ஆவரேஜ் முன்ன பின்ன வருங்க.
வரும்.
ஆ
ம், காய் எடுக்கணும்.
வாங்க
அனுப்புறது நம்ம நீங்கள் டிவியில் பார்த்துக்கலாம். இந்த அந்த இப்போ வந்து எழுமாத்தூர்ல என்ன ரேட்டு, அன்னூர்ல என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி தேங்காய், தேங்காய் பருப்பு, நிலக்கடலை எல்லாமே பார்த்துக்கலாங்கண்ணா.
சார். இன்னைக்கு நூறு இரநூறு
என்ன தேங்காய் எத்தனை இது எத்தனை காய் உடச்சி போட்டீங்க?
முந்நூறு.
முந்நூறு காய் உடச்சிங்களா? பருப்பு எத்தனை நாள் காஞ்சிதுங்க? நீக்கும் பாப்போம்.
நல்ல காய்.
மெதுவாக மெதுவாக வருங்க. அப்படி கொட்ட வேண்டாம், அவங்க வந்து கொட்டிக்கலாம். அப்படி பருப்பு மட்டும் காட்டுங்க.
ஆ
ஏன்னா லைனாக கொட்டிக்கிட்டு வராங்க, மாறி போயிரு.
ஆமாம்.
கொட்ட வேண்டாம். பருப்பு ஃபஸ்ட் கிளாஸான பருப்புங்க.
ம் முந்நூறு.
இது எத்தனை காய் உடச்சுன்னு சொன்னீங்கன்னா? முந்நூறு காய். நல்லா காய், நல்லா பருப்பு ஆ காஞ்சிக்கிச்சு.
ம் ம் ம்
துளி இல்லையாங்கண்ணா? இது முந்நூறு காய் உடைச்சது இல்லையாங்கண்ணா?
ஆமாங்க.
அதுங்கண்ணா இரநூறு கொப்பரை.
அது இரநூறு கொப்பரை.
இதே பருப்பு ஜம்முன்னு இருக்குதுங்கண்ணா.
ம்
நல்லா காஞ்சிருக்குது பருப்பு, அருமையாக இருக்கு.
கத்தி எடுத்து அறுத்துடுங்க. ம் கல ஆ கலகலன்னு.
இது கொப்பரைங்க. இரநூறு காய் உடைச்சதுங்களா? அது நான் பயங்கரமாக காஞ்சி போச்சாரு.
ஆ ஆமாங்க.
பருப்பு உடைக்கத்தக்கனே இருக்குது.
ம்
அடே அப்பா, பரவாயில்லைங்க.
ம்
அருமையான பருப்பு பவுனாட்டு இருக்குது.
ம்
வாங்க. இப்போ இப்போ தான் வந்தீங்களா?
ஆ நான் இப்போ தான் வந்தேங்க.
போன வாரம் கொண்டாந்தீங்களா காய்?
போன வாரம் வார வாரம் வந்துட்டே இருக்கிறேன்.
பயங்கர கூட்டம் பயங்கரமாயிருச்சே.
இப்போ எச்சாகிடுங்க, அன்னத்தை விட எச்சாகிடுது.
எச்சாயிடுச்சு, அன்னைக்கு எச்சாயிடுச்சு.
ஆனால் அன்னாடும் உங்களை பார்த்துட்டே இருக்கிறேன்.
நான் உங்களை பார்த்துட்டே தான் இருக்கிறீங்க.
அன்னாடும் பார்க்குறேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்க்காத நாளே இல்லை.
சரி,
தேங்காயின்னு போட்டால் தீர்ந்து நந்தானே தீர்ந்து திருப்பி திருப்பி பார்த்துட்டே போயிடு.
வந்துடுது.
கொஞ்சம் காஞ்சி.
வாட்ஸ்அப்
அது கொஞ்சம் நவு நான் நவுத்துக்குச்சு, நான் காஞ்சிருக்குது பருப்பு நவுத்துருக்கு.
இல்லை, அது காஞ்சி சாக்கில் ஓட்டு வச்சு ஒரு நாள் அப்படித்தான் இருக்குங்க.
இந்த சாக்கில் பிடிக்காது.
ஆ மஞ்சள் சாக்கு மஞ்சள் சாக்கில்
சரிங்கண்ணா.
இந்த சாக்கில் பிடிக்கும்.
கொண்டாந்துருக்கணும்.
சரி சரி.
இதை பிடிச்சா
அது என்ன ஒரு அரை மணி நேரம்.
தெரியாதா? விலை நிலவரத்தை பார்த்தலாம்ங்க. இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மொத்தம் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு காயில் கொண்டு வந்திருக்கிறாங்க தேங்காய்ங்க. அதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வத்தின காய்ங்க. தண்ணீர் வத்தின காய் கிலோ ஒன்றுக்கு தொண்ணூறுரூவா பதினாறு காசுக்குமே. அதே மாதிரி கிலோ ஒன்றுக்கு தேங்காய்ங்க அதிகபட்ச விலை எழுபத்தி ஒரு ரூபா எழுபத்தி ஒரு காசுக்குமே. குறைந்தபட்ச விலை கிலோ அறுபத்தி மூணு ரூபா பத்து காசுக்கு போயிருக்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு தாங்க எல்லாமே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு பார்த்துட்டு வந்துடலாமுங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்சமாக இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா பதினாறு பைசாவுக்குமே, குறைந்தபட்ச விலையாக நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா எழுபத்தாறு பைசாவுக்கு விலை போயிருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்னும் முழு தகவல் இருக்குது. ஸ்கிப் பண்ணால் பாருங்க, விவசாயிகளை எப்படி கொண்டு வந்திருக்காங்க, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற முழு தகவலுமே நாம் பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்க.
கூப்பிட்டு கூப்பிடுங்கன்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு வந்துடுவேன். கடைக்கு வரும்போது உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ஊரா காய் ஊரா கொட்டி வச்சாங்கண்ணா, ரெண்டாயிரம் காய் கொட்டி வச்சு. இதில் எத்தனை காய் இருக்குதுங்க? அறுநூறு காய்.
சரி சரி, யார்கிட்ட வாங்க சொல்லுங்க. யார யாரு எந்த சொல்லு சொல்லு, என்கிட்ட சொல்லு. யாரு வாங்க சொல்லுங்க.
ஓகே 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 ஓகேங்க சார்.
இது மூணு மூட்டை தான். இதை ஒட்டி போட்டு கொட்டிட்டு அந்த அவர் பத்து மூட்டை எடுத்துட்டு வரேன்னார்ல, அதை வச்சு போறதுல மேலே ஏற்றி
ஒரு குட்டான்லேருந்து எடுத்துங்க, ஒரு தேங்காய் எடுத்துங்க. உடஞ்சிருந்துங்க, தேங்காய் உடஞ்சிருக்கேன். உடச்சி பார்த்தோமுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சுக்கு மேலே இருக்குதுங்க. பருப்பு திக்னஸும் நல்லா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை அரை இன்ச்சு இருக்குங்க. நம்மளது நம்மளது எத்தனை காய்ங்கண்ணா? ரெண்டு மூட்டை. எத்தனை காய்ங்க? இரநூத்தி பத்து காய்.
சேர்த்து போட்டு அந்த ஐயாயிரத்தி பத்து மூட்டை கொண்டு வந்து மேலே ஏற்றி விடுங்க.
வெறும் பத்து தேங்காய் பன்னெண்டு தேங்காய் பாஞ்சு தேங்காய் தான் வருது.
அண்ணா. ஆமாம் ஆமாங்க.
இந்த இதில் இதில் கொஞ்சம் பரவாயில்ல.
நே நேற்று வெப்பிலியில் வெப்பிலி ஆ அஞ்சு காய் ஏழு காய் எல்லாம் விவசாயிகள் கொண்டு வராங்க.
வெப்புளியில், ஆமாம் வெப்புளியில் போட்டீங்க.
எவ்வளோ வந்தாலும் அவங்க கொண்டு வந்துடுறாங்க.
ம்.
நல்லா காய் வருதுங்க. நாங்கள் நிறைய காய் வருதுங்களா, சுற்றி நிறைய கொண்டு வராங்க விவசாயிகள், நிறைய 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 கொண்டு வராங்க, நிறைய வெளியூர் நிறைய கொண்டுட்டு வராங்க.
அன்னூரில் வந்து ஆமாம் ஆமாம், இங்கே வந்து நிறைய காய்கள் வரும்.
ஆமாங்க. உளுந்த காயா போட்டதாங்கண்ணா? உளுந்ததுங்களா போட்டதா? உளுந்தது பொறுக்கி போட்டு மட்டை வாங்கி கொண்டாந்துருக்கீங்க. சரி, உங்க ஒரு லாட்டு போட்டீங்களா? சரிங்க சார்.
இடம் பத்தாது.
ஆமாம், இடம் பத்தாது, இடம் பத்தாதுங்க சார். கரெக்டு தான். காய் சேர்த்துறது வாங்க அப்படி. ஆ, காய் அப்படியே ஒட்டி போட்டுருங்க. முப்பத்தி மூணு லாட் நம்பருங்க. முப்பத்தி மூணு sir lot number. Lot number முப்பத்தி மூணுங்க. கோயம்புத்தூர் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்ததையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விவசாயிகள் நம்ம சேனலை பார்த்து தான் வந்து தேங்காய் உள்ள கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் நிறைய வெளியூர் இருந்து பார்க்கறக்கா வந்திருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மா- ஆந்திரா மாநிலம்ங்க, ஆந்திரா மாநிலம் சித்தூர்ல இருந்து ஒரு விவசாயி வந்து வந்திருக்கிறாங்க. நாம வந்து அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தேங்காய் கொண்டு போலாம்னு சொல்லி பார்க்கறக்கா வந்திருக்கிறாங்க. அஹ் வந்து பார்த்துட்டு நாங்கள் அடுத்த வாரம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க சேனலை பார்க்கும்போது தான் நம்ம நம்ம சேனலை பாருங்க. நம்ம தேங்காய் தேங்காய் பருப்போட விலை நிலவரம் ஏற்ற இறக்கத்தை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோமுங்க. இதுல எத்தனை காய்ங்கண்ணா? நம்மளுக்கு எத்தனை காய்ங்கண்ணா இதுல? ஆ, பன்னெண்டுதா? ஓகே. ஆ, சரி சரி சரி. எத்த- எத்த- எத்தனை காய்ங்கண்ணா இதுல?
நானூற்றி எழுபதுங்க. இது இது நானூற்றி எழுபது, இன்னொரு ஒரு ஆயிரத்தி இரநூறு.
நானூற்றி எழுபதுங்களா? சரி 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 சரிங்கண்ணா.
அது தனியாக.
இப்படி சிலர் வந்து இப்படியே கொண்டாந்துடுறாங்க. ஆ, வண்டியிலே கொட்டி கொண்டாந்துடுறாங்க இல்லையா? சிலர் மூட்டையில் கொண்டாடுறாங்க, சிலர் வண்டியில் கொட்டி கொண்டாந்துடுறாங்க. ஆ, எடுங்க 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 எடுங்க. மேலே வந்துருக்கு.
நீங்களும் பருப்பு கொண்டாந்துருக்கீங்களா?
பார்க்கலான்ட்டு வரல.
நாங்கள் பார்க்கலான்ட்டு வந்தோம். எல்லாம் ஒரே ஊர்
வாங்குறக்காக?
இல்லை இல்லை,
தானே.
ஓ, ஃபார்மர். நம்ம ஊருங்கண்ணா? அப்படியே தேக்கலூர்.
செக்குலூர்
நம் நம்மளும் நம்மளும் மரம் எத்தனை இருக்குங்கண்ணா?
நம்ம நூறு மரம்.
நம்மளுதுங்கண்ணா?
நூறு நூற்றம்பது.
சரிங்க. போட்டு அங்கேயே மரம் அடைச்சிட்றீங்களா இல்லை போட்டு நீங்கள் தான் போட்டு விற்கிறீங்களா?
ஆமாம்மா,
போட்டு தான் விற்கிறீங்க. இப்போ தேங்காய் கொண்டாருக்கா இந்த வாரம் டெமோ பார்க்கறக்கு வந்துருக்கிறீங்க. சரி சரி, பரவாயில்லையா, நல்லா இருக்கா?
இன்னொன்று மேலே தானே தெரியும்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி. ஆ மூணு மூட்டையாங்கண்ணா அதில் மூணு மூட்டை தோலாம் அதுக்கு தகுந்த விலை இல்லைங்களா?
எத்தனை தான் பார்ப்பாங்க.
தரத்துக்கு தரத்துக்கு தகுந்த விலை.
அட நாற்பத்தாறு.
அதை கோடாலில் உடைக்கிற பருப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்குங்க. ரெண்டு கிலோ இருந்தால் கூட கொண்டு வந்திருக்காங்க. நாற்பத்தி அஞ்சு லாட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. பருப்பு எவ்வளவு இருந்தாலும் கொண்டு வந்துடலாமுங்க. தரத்துக்கு தகுந்த விலைங்க. நம்ம டைரெக்டாக ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துக்கே கொண்டு வந்து விற்கலாமுங்க. பருப்பு பாருங்க, அப்படியே சூப்பரான பருப்புங்க.
ஒரே லாட்டு மேலே போய் கொடுத்தீங்கன்னா அப்படியே சும்மாச்சியா இருக்கு அந்த போகாது.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
நம்ம ஊர் எந்த ஊருங்கண்ணா?
நம்மளது ஆந்திரா சித்தூருங்க.
சித்தூர். எவ்வளோ எத்தனை தென்னை மரம் வச்சிருக்கிறோங்கண்ணா?
சித்தூர் பக்கம். நாங்கள் ஒரு எட்நூறு தென்னை மரம் வச்சுருக்கோங்க.
அண்ணா சரிங்கண்ணா.
ம்.
இப்போ கா இப்போ இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் காய் வந்து அங்கே போட்டு விற்றுறீங்களா, மரத்தை அப்படியே அடைச்சிருவீங்களா?
ஆ, இப்போ நம்ம மரத்தை அப்படியே கொடுத்துட்றோம் வேலைக்கு.
ஒரு மரம் எவ்வளோன்னு கொடுத்துருவீங்க.
ஒரு மரம் இவ்வளோன்னு கொடுத்து.
சரி, இப்போ இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்திருக்கீங்க, தேங்காய் கொண்டு வரலான்னு இருக்கீங்களா?
ஆமாங்க. டேமை இந்த மாதிரி நாங்கள் சேனலை பார்த்துட்டு இங்கே எப்படி இருக்குது இதெல்லாம் விசாரிச்சுட்டு பார்த்துட்டு கொண்டு வரலாம் ஒரு எண்ணத்தோடு வந்திருக்கிறோம்.
சரிங்கண்ணா. அன்னூர் அன்னூர் கொண்டு வரலான்னு இருக்கிறீங்க.
அன்னூர் கொண்டு தான் என்ன.
சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ரே ரேட் ஓரளவுக்கு இங்கே போதும்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
ரேட்டு நாங்கள் உங்கள் சேனல் பார்த்தா பரவாயில்லன்னு தெரியுது.
சரிங்கண்ணா
ரேட்டெல்லாம் அங்கே பரவாயில்லன்னு தெரியுது.
சரிங்கண்ணா.
நல்லபடியாக இருக்குது ரேட்டு.
ஆ அதுக்காக நேரடியாக பாட்டு போகலான்னு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் கொண்டு வருவீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
தேங்க்யூங்க.
எத்தனை கிலோ கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
வெயிட் போடலைங்க சார்.
என்னங்கண்ணா வெயிட் போடல.
வெயிட் போடலைங்க, போடல.
நம்ம சுத்து மரமா தோப்பு வச்சிருக்கிறீங்களா? தேங்காய் போட்டு உடச்சு கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாங்க, இன்னைக்கு முதல் கொண்டு வந்துருக்குறேங்க.
ரெகுலராக கொண்டாடுவீங்களாங்க? நாங்கள் இன்னைக்கு தான் கொண்டாந்துருக்கிறீங்க முத முதன்னு. சரிங்கண்ணா, பருப்பு நல்லா இருக்கு. மீதி இல்லைங்கண்ணா இப்போ வித்து காய் வித்துட்டீங்களா? ஆ, இனிமேல் போட்டு காய் கொண்டு வரலான்னு இருக்கிறீங்க.
இல்லைங்க, இனி போடணும் சார், காய் கொண்டு வரணும். காய் காய் அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வாரம்.
ஆ சரி. காய் ஒரு மாதிரியா இருக்குதாங்கண்ணா?
ஆ, காயில் இருக்குங்க சார்.
இருக்குது.
இரநூத்தம்பது மரம் இருக்குங்க.
இரநூத்தம்பது மரம்.
ஆ,
எத்தனை நாளைக்கு இரநூத்தம்பது மரம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா வெட்டுவீங்க காய்?
இதுதான் ஃபஸ்ட் டைம் இளநி வெட்டணுங்க.
சரிங்க.
ரெண்டாவது டைமுங்க.
ஓ, இப்போ இத்தனை நாள் இளநீ வச்சு வெட்டிட்டு இருந்தீங்களா? இப்போ தான் காய்க்கு வெட்டுறீங்க. இப்போ எத்தனை வருஷமா காய்க்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷமாவும் இளநிக்கு தான் வெட்டுறீங்க. இப்போ தான் இனிமேல் காய்க்கு விட்டு வெட்டு வெட்டி இங்கே காய் மட்டம் வாங்கி கொண்டாடலான்னு இருக்கிறீங்க.
இளநி கம்மி விலைக்குங்க, காய் அதிகமாக விலைக்கு போகுதுன்ட்டு தேங்காய்
கம்மி வேலைக்கு போகுது. சரி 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 சரிங்கண்ணா. இது வந்து உளுந்த காய்ங்க, ஓரமாக உளுந்த காய். சரிங்கண்ணா, நல்லா உளுந்த காய் தான்.
எல்லாமே உளுந்த காய் தான்.
சரிங்கண்ணா, பருப்பு அருமையாக இருக்குது. இந்த ஒரு கூட்டம் நாற்பத்தி லாட் நம்பர் நாற்பத்தி ஆறு மட்டும் தானுங்களா?
நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி ஆறு. ஓ, நீங்கள் ஆ உடச்சது உடச்சது உடச்ச பருப்பு ஸ்டேஜ் ஸ்டேஜ் வாரியை பிரித்து கொண்டாண்டிங்க.
அது கோடாலி உடச்சதுனால உடஞ்சிருச்சுங்க. ஆமாங்க,
கரெக்டுங்களா? தரம் வாரியை பிரித்து கொண்டாண்டிங்க. ஏன்னா உங்களுக்கு ரேட் எழுதுற கம்முன்னு போயிருமில்லங்க.
ஆமாங்க.
சரி ரைட், நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
நாம எத்தனை காய் கொண்டாந்துருக்குறோங்கண்ணா?
நூறு காய்ங்கண்ணா.
நூறு காய்.
நூறு நூறு.
காய் காட்டுங்கண்ணா. நாளைக்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர காய்ங்க மக்களுக்கு, வீட்டு பயன்பாட்டுக்காக.
ஆமாம் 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 ஆமாம். ஆ வீட்டு
சரிங்கண்ணா. நம்மளுக்கு மரம் எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா?
மரம் ஒரு எழுபது எழுபத்தஞ்சி மரம்.
தண்ணி பாஞ்சிக்குதாங்கண்ணா?
ஆ, தண்ணி மாதிரி.
இது உளுந்த காய்ங்களா போட்டு கொண்டாந்தீங்களாங்கண்ணா?
உளுந்து காய், உளுந்து காய், நல்லா உளுந்து காய்.
உளுந்த காய் தான். சரிங்கண்ணா. மரம் அடைச்சிட்டிங்களா? நீங்களே போட்டு வித்துறீங்களா?
இல்லை, நானே போட்டு விற்றேன்.
நீ போட்டு மட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க மட்டை தேங்காய்க்கு?
ஆள் போட்டு போட்டு வித்துறேங்க. மட்டை வாங்குறதுக்கு ஒரு ரூபா கேட்குறாங்க.
ஒரு கணக்காங்கண்ணா போட்டுன்றதா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஒரு நூறு காய் உளுந்து ஒரு மரம் ஒரு மரத்துக்கு இருபது காய் விழுந்தாலும் இந்த இருபது காய்க்கு இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்கு இருபது ரூபா.
ஓ, காய் கணக்கு
ஆமாம், எடுக்கிறதுக்கு எடுக்கிற ஒரு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் ஒரு ஆள் எழுபது ரூபா, எழுபது பைசா.
எழுபது பைசா. அப்போ ஒரு காய் மறந்து கீழே உளுந்து கடைக்கு நம்ம கடுத்தாரி கொண்டாருக்கு ஒன்று எழுபது ஆகுது.
ஆமாம் ஆமாம். ஒன்று எழுபது ஆகுது. மட்டை வாங்குறதுக்கு ஒரு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு எழுபது, மூணு ரூபான்னு வைங்க அவரேஜ்.
நான் இங்கே மட்டை வாங்குறதுக்கு ஒரு ரூபா, ரெண்டு எழுபது ஆகுது.
ஆ சரி சரி.
சரி, நன்றிங்கண்ணா, தகவல் நன்றிங்கண்ணா. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய் தேங்காய் பருப்பு நடந்துட்டு இருக்குது. நாம ரேட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ கூடிய விரைவில் நிலக்கடலை காய்க்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்ப இருந்து ஆரம்பிக்கிறாங்க, என்னென்ன கிழமை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சேனல் அடுத்து நான் பதிவு பண்றோங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க நோம்பி வருதுங்க, சரஸ்வதி நோம்பி வருது. அதனால வந்து சரஸ்வதி நோம்பி ஆயுத பூஜை வருது. அதனால வந்து அந்த அன்னைக்கு விடுமுறைங்க. அதுக்கு பதிலாக வந்துங்க அதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடக்குங்க. மற்றபடி வார வாரம் பாத்தீங்கன்னா லீவ் இல்லாத நல்லா பாத்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம அன்னூருங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தோம் தேங்காய் தேங்காய் பருப்பு நீங்க கொண்டு வர மாதிரினா காலையில நேரமே ஒரு ஏழு டு எட்டு மணிக்குள்ள தேங்காய் தேங்காய் பருப்பு கொண்டு வந்துருங்க. வரும்போது பாத்தீங்கன்னா bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வந்துருங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா எந்த நிலையில இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. அது தரத்துக்கு, அதாவது தரத்துக்கு தகுந்த விலை கிடைக்குங்க. அதே மாதிரி தேங்காய்ங்க பச்சைக்காயா இருந்தால் நீங்க குடுமையோட கொண்டு வந்துருங்க. நல்லா காஞ்ச காய், கசங்கல் காய் அப்படின்னா குடுமி எடுத்து நீங்க கொண்டு வந்துருங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.